இன்றைக்கான வீடியோவில் கருப்பு கவுனி அரிசியில் புட்டு செய்ய போகிறோம். ஒரு 2 கப்பு அரிசி எடுத்து 2 முறை நல்லா கழுவிக்கலாம். பிறகு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துட்டு ஒரு கடாயில் சேர்த்துட்டு வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததுக்கு பிறகு ஒரு தட்டில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கு பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சளிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துட்டு 2 கப்பு கருப்பு கவுனிக்கு 1 கப்பு அரிசி மாவு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு பெசரிக்கலாம். இதுலேயே தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். அந்த டம்ளரில் கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த கருப்பு கவுனி மாவை சேர்த்துக்கலாம். ரொம்ப அழுத்தி விடாமல் ஓரளவுக்கு மெதுவாக அழுத்திட்டு இந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம கவுத்துட்டு ஒரு தட்டு தட்டினோம்னா அந்த புட்டு ஷேப்பில் வந்துடும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா கருப்பு கவுனி அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சத்தானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எப்பயுமே பச்சரிசி மாவில் ராகி மாவில் புட்டு செஞ்சு சாப்பிட்றத விட இந்த கருப்பு கவுனி அரிசியில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.